ஹரே க்ருஷ்ணா. MATTU PONGAL நல்வாழ்த்துக்கள். ரொம்ப எல்லா ஃபெஸ்டிவலையும் ரொம்ப முக்கியமாக கொண்டாட வேண்டிய ஒரு பண்டிகை என்ன அப்படின்னா இந்த MATTU PONGAL தான். ஏன் அப்படின்னா இன்றைய தேதியில கோமாதாவுடைய சிறப்புகள் நிறையா பேருக்கு தெரியறதில்ல. கோரக்ஷாவுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு புரியறதும் இல்லை. அது மட்டும் இல்லாம பசுமாடு, அந்த பசுமாடோட ஒட்டின ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது எவ்வளோ வந்து ஒரு உயர்வான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு, இளைய தலைமுறைக்கு, நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் அதை நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பண்டிகை தான் இந்த MATTU PONGAL. இப்பெல்லாம் சிட்டியில கோஷாலாஸ் இப்போ கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்பவே வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். சாஸ்திரத்துல ஒரு மனிதனுக்கு ஏழு தாயார்கள், ஏழு அம்மா ஒருத்தருக்கு இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுல சொந்த அம்மா, வேதங்கள் வந்து ஒரு அம்மா வேத மாதா, அதுக்கப்புறம் பிரசவம் பார்த்த செவிலி தாயார், ராஜாவின் மனைவி, குரு பத்னி. இதுல முக்கியமான ஒரு மாதா யாரு அப்படின்னா கோமாதா. அதாவது அம்மாவாவது கொஞ்ச நாள் பால் கொடுக்கறா, ஆனா கோமாதா யாருன்னே தெரியாம எங்கேயோ இருந்துண்டு நமக்காக அந்த பாலை வந்து அது வந்து ஒரு செல்ஃப்லெஸ்ஸா அது வந்து கொடுத்துட்டு இருக்கு. நமக்கு உயிர் போற வரைக்கும் பால் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில இன்றியமையாத ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட பாலை கொடுக்கற கோமாதாவுக்கு நம்ம கடன் செலுத்த வேண்டாமா? இந்த ஒரு நாள் பொங்கல் மட்டும் வச்சா போராது. கோரக்ஷா, பசுமாடை வந்து ப்ரொடெக்ஷன், கவு ப்ரொடெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம எல்லாரும் முன் வந்து கோஷாலைக்கெல்லாம் நிறைய நம்ம நன்கொடைகள்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் கோஷாலையை வந்து பராமரிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ மேக்சிமம் முடியுமோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா அதுதான் உண்மையான MATTU PONGAL. ஒரு சமயம் அக்பர் பீர்பால் கோர்ட் அவங்க வந்து ஒரு கேள்வி வந்தது. இருக்கிறதுலயே ஒரு மனிதனுக்கு ரொம்ப ஒரு பெனிஃபிஷியலான, ரொம்ப உபயோககரமான, ரொம்ப உயர்ந்த உயர்ந்ததுமான ஒரு மிருக என்ன, அதோட பேரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லோன்னு எல்லாருமே வந்து நிறைய பேர் பசுமாடு பேரை தான் சொன்னா, இன்னும் சில பேர் வெவ்வேறு அனிமல்ஸ் பேரெல்லாம் சொன்னா. ஆனா பீர்பால்கிட்ட வந்து அக்பர் கேட்டார், பீர்பால் சொல்றதுதான் கரெக்டா இருக்கும். பீர்பால் நீ சொல்லு எது வந்து உயர்ந்த மிருகம் அப்படின்னு சொன்ன உடனே பீர்பால் சொல்றார், எல்லாரும் பார்த்தா பீர்பால் கண்டிப்பா பசுமாடுடைய பெயரை தான் சொல்லுவார் அப்படின்னு. ஆனா பீர்பல் வந்து ஆடுதான் வந்து இருக்கிறதுலே உயர்ந்தது, பல விதத்துல ஒரு மனிதனுக்கு உபயோகப்படக்கூடியது அப்படின்ன உடனே அக்பர் வந்து பீர்பல் நீ கேள்வி ஒழுங்கா கேட்டியா? நான் என்ன கேட்டேன், எது வந்து ரொம்ப மிருகங்களையே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான மிருகம் என்ன, எல்லாருக்கும் வந்து பெனிஃபிட்டா கொடுக்கக்கூடியது என்ன அப்படிங்கிறது கேட்டேன், நீ ஆடுங்கிறிய அப்படின்னோடனே ஆமா வந்து பாட்ஷா ஆடுதான் அப்படின்னு சொன்னோடனே, ஏன் நீ அப்படி சொல்ற, உனக்கு தெரியாதா, நீ ஹிந்து தர்மத்துல வந்து பசுமாடுடைய உயர்வு என்ன அப்படிங்கிறத பத்தி பல தடவை நீ எனக்கு எடுத்து சொல்லியிருக்க, ஆனா அப்படிப்பட்ட நீ வந்து ஆடை போய் சொல்றியே அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்ற, நீங்க என்ன கேள்வி கேட்டேன், இருக்கிற மிருகங்கள்லயே எது வந்து நல்லது அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் பசுமாடு ஒரு மிருகமே கிடையாது. பசுமாடு வந்து அது பார்க்கறதுக்கு மிருகம் மாதிரி நாலு கால் அதெல்லாம் இருந்து அந்த மிருகம் அப்படிங்கிற கேட்டகரி அனிமல்ஸ் கேட்டகரியில இருந்தா கூட பசுமாடு ஒரு அம்மா, கோ மாதா. அதனால நான் வந்து பசுமாடு அப்படி பார்க்கறதுனால அதுக்கு அடுத்தபடியா இந்த ஆடு வந்து பால்லாம் கொடுக்கறது, அதனால அந்த ஆடுன்னு நான் சொன்னேனே தவிர ஆஹ் கோமாதா தான் என்னைக்குமே வசதி அப்படின்னு அவர் சொல்ல உடனே, அதாவது பசுமாடு வந்து ஒரு மிருகமே இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து வந்து சொன்ன எடுத்து சொன்னார் பார்த்தேல, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம பகவானுக்கே ரொம்ப பேர்லயே ரொம்ப விசேஷமான ரெண்டு பெயர், ஒண்ணு கோவிந்தன், இன்னொன்னு கோபாலன். கோவிந்தன் அப்படின்னா பசுமாடுகளுக்கெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். கோபாலன் அப்படின்னா பசுக்களை எல்லாம் பராமரிக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். பகவானுக்கு இந்த பசுமாடு எவ்வளவு பிரியம் அப்படின்னா அவருடைய ஊருக்கு அவருடைய திருநாட்டுக்கு பேரே கோலோகம் அப்படின்னு வச்சிருக்கார். ஏன்னா பசுக்கள் நிறைந்த உலகம் அப்படின்னு வச்சிருக்கார். பசுமாடல்னா பகவானுக்கு பிரியம். பகவானை வந்து நமக்கு பிரியமாக்கினவரை ஆக்கிக்கணும் அப்படின்னா நம்ம கோமாதாக்கு சேவை செஞ்சாலே போறோம், அந்த பசுமாடு வந்து நம்மள கரை சேர்த்துரும். நம்ம பார்த்திருக்கோம், இந்திரன் வந்து எப்படி கோவர்தன லீலையும் போது கிருஷ்ணருக்கு அவர் கஷ்டத்தை கொடுத்தாரோ, இந்த சென்ஸ் நிறைய மழையெல்லாம் பெய்ய வச்சு எல்லாம் பண்ணி, ஆனாலும் ஒண்ணும் நடக்கலன்னு தெரிஞ்ச அப்புறம் இந்திரனுக்கு அவமானமா இருக்கு, ஐயோ பகவானை போய் நம்ம இப்படி வந்து பண்ணிட்டோமே அப்படின்னு, ஆஹ் அவர்கிட்ட போய் நம்ம இந்த மாதிரி முட்டாள்தனமா நடந்துட்டோமே அப்படின்னு உடனே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக போறார். அப்ப மன்னிப்பு கேட்கறதுக்கு போகும்போது பகவான் அவரை கண்டுக்க கூட இல்லை. அப்போ அவருக்கு முன்னாடி வச்சு அவர் யாரை அழிச்சின்னு போறாருன்னா சுரபிங்கிற பசுமாடை தான். அப்பதான் சுரபிங்கிற பசுமாடு அங்க இந்திரன் வந்து அந்த பால் எடுத்து பகவானுக்கு அபிஷேகம் பண்ணி கோவிந்த பட்டாபிஷேகம் பண்றார். இன்னைக்கு விருந்தாவனத்துல கோவிந்த குண்ட் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. அதனால பசுமாடுடைய வந்து பகவானுடைய பிரியமானவர்களுடைய ரெக்கமெண்டேஷனோட நம்ம போனோம் அப்படின்னா பகவான் வந்து ரொம்ப சுலபமா நம்ம அடைய முடியும். அது மட்டும் இல்லாம இந்த பசுமாடெல்லாம் என்ன பண்ணுமா, பிருந்தாவனத்துல கிருஷ்ணர் வந்து அவரை செருப்பு கூட போட்டுக்காம தங்களை மே மேய்க்கிறதுக்கு அழிச்சின்னு போறார் அப்படின்னுட்டு அந்த பசுமாடெல்லாம் முன்னாடி ஓடுமா வேகமா. என்ன எப்படி ஓடும்னா பாலும் கோமூத்திரமும் விட்டுண்டே போகுமா. போய் அந்த விருந்தாவன அப்புறம் நல்லா குதிச்சு வேகமா ஓடும்போது அதோடைய குழம்பால பெரிய பெரிய கல்லெல்லாம் அது பொடி பண்ணிடும். அப்புறம் இந்த பால்லாம் விட்டு அந்த மண்ணை வந்து சாஃப்ட் பண்ணி வெண்ணெய் மாதிரி பண்ணி வச்சிருமா. ஏன்னா கிருஷ்ணர் பின்னாடி நடந்து வர்றார், மேய்ச்சுண்டு வரும்போது அவருக்கு கால் ஒண்ணும் ஆகக்கூடாதுன்னு. பகவான் வந்து இப்படி பசுமாடுக்காக அவர் வந்து அன்பை பொழியறதும் அவரை பசுமாடெல்லாம் அழிச்சுண்டு போறதும், பசுமாடுக்கு செருப்பு இல்லையே எனக்கும் வேண்டான்னு யசோதை கிட்ட சொல்றதும், பசுமாடு வந்து நமக்காக வந்து பகவான் இந்த மாதிரி கிருஷ்ணன் வந்து கஷ்டப்படுறானே அப்படிங்கிறதுக்காக அவர் காலுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது அப்படின்னு ஆஹ் போட்டா போட்டி போட்டுண்டு எல்லாம் வந்து அந்த விருந்தாவன மண்ணையே வந்து சாஃப்ட் ஆக்கும். அப்படி ஆக்கின அந்த பசுமாடுடைய காரணத்தினால பகவானுடைய அந்த திருப்பாத சுவடு பிருந்தாவன்ல எல்லா இடத்தையும் நன்னா பதிஞ்சு இருக்கு. ஸோ அந்த ஒரு சௌபாகியத்தையும் நமக்கு கொடுத்தது கோமாதா. இப்படி இருக்கிற கோமாதாவுடைய புகழெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். இப்ப எல்லா ராத்துலயும் நாய் வளர்க்கறது ஃபேஷன். ஓகே, நாய் வளர்த்துக்கிட்டோம், நாய் வந்து அவ அது ஒருத்தருடைய விருப்பம். ஆனா ஒரு மனுஷனுடைய ட்ரூ ஃப்ரெண்ட் யாரு அப்படிங்கிறது கோமாதா அப்படிங்கிற விஷயத்த நம்ம குழந்தைகளுக்கு நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். அடிக்கடி கோஷாலைக்கு கூட்டின்னு போனோம், பசுமாடு பத்தின விஷயங்களெல்லாம் நம்ம சொன்னோம்னாதான் அடுத்த ஜெனரேஷனுக்கு அந்த அவேர்னஸ் வரும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.